நீங்க வாங்க, கிட்ட வாங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா இல்லையாங்க? கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தானே சொன்னீங்க. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அப்படியா? சொல்லு பார்க்கலாம். யாரை கல்யாணம் பண்ணிக்கிற?
கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா இல்லைங்க? ஏய் தாலி கொடுப்பா. பார், ஒன்று நீ கட்டு, இல்லை நான் கட்டிக்கிறேன்.
இல்லையா நீ ஃபர்ஸ்ட்டு?
இந்த ரெண்டு தெய்வத்துல ஏதாச்சும் ஒரு தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்தெடுத்துக்க தாய்.
உண்மையா நீ லவ் பண்ணனா இப்போ கட்டுறா, நீ பார்க்கலாம். உங்க அப்பா அம்மா ஒத்துக்கலன்னு சொன்னல, உண்மையா லவ் பண்றான் கல்யாணம் பண்றா. லவ் பண்ணல கல்யாணம் பண்றா. எந்த வீடுங்க? இந்த வீடா? நிறுத்துங்க. இந்த வீடா? அவர் பேர் என்ன, தினேஷா?
ம்,
கன்ஃபார்ம்ல இந்த வீடு தானே?
இந்த வீடு தாங்க எனக்கு நல்லாவே தெரியும். நான் போய் கூப்பிட்டுமா இல்லை நீங்க போறீங்களா?
இல்லை நானே போறேன், நீங்க வரவேணா. நீங்க தான் பிரச்சனை இருக்குதுன்றீங்களே, இருங்க. மொதல் அவர் இருக்காரான்னு தெரில. தினேஷ் ப்ரோ, தினேஷ் ப்ரோ, தினேஷா நீங்க?
ஆமா, நீங்க யாரு?
இல்லை ஒரு நிமிஷம் வாங்க ப்ரோ, பேசணும். என் பேர் சுரேஷ், என் பேர். கொஞ்சம் வெளியே வரீங்களா, பேசணும்.
வெளியே எதுக்கு வர்ற? என்ன விஷயம் சொல்லுங்க.
ப்ரோ கொஞ்சம் வாங்க ப்ரோ, கொஞ்சம் வெளியே கொஞ்சம் வாங்கலாம் ப்ளீஸ்.
வெளியே வா.
இல்லை இல்லை கொஞ்சம் பேசணும் ப்ரோ,
ஃபர்ஸ்ட் நீங்க யாருன்னு சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் பேசணும்.
சரி, நடங்க நடங்க. என்னங்க நேரடியா வீட்டுக்கு வர்றீங்க, யாரு என்னன்னு சொல்ல மாட்டேன்றீங்க?
இல்லை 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 நான் ஒரு நிமிஷம் ப்ரோ.
ஆ? என்ன ப்ரோ ஒரு நிமிஷம்.
இல்லை என் பேர் சுரேஷ்.
சரி,
இதோ இவங்களை தெரியுதா ப்ரோ?
ஏய் நீ எங்க இங்க வந்திருக்க? வீட்டு பக்கம்லாம் வராத நேருனே சொல்லியிருக்கேன்ல. இப்பெல்லாம் உன்னெல்லாம் பேசுறதே இல்லை, சும்மா வந்துகிட்டு இருக்க. ஏய் வீட்டுல அப்பா அம்மா வேற இருக்காங்க.
என்ன ப்ரோ?
ஏன் இவங்களை எதுங்க கூட்டு வந்தீங்க?
இல்லைங்க அவங்க பார்க்கணும்.
ப்ரோ ஃபர்ஸ்ட் கூட்டு போங்க ப்ரோ. யாராவது பார்த்தா பண்ணி ஏய் இங்கேண்டி கூட்டு வர்ற பூடி ஃபர்ஸ்ட்.
என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
என்ன நினைக்கணும் உனக்கு எவ்வளவு தூரம் சொன்னா புரியாதா?
வானா வானா வானான்ற லவ் பண்ணும்போது தெரியலையா வானா வானான்ட்டு?
இங்க பாரு, எனக்கு வாயிலிருந்து அசிங்கமா போயிரும் போயிருவு.
என்ன அசிங்கமா கேப்ப?
ப்ரோ கூட்டு போங்க, நான் சண்டை போடுற மூல இல்ல, போயிருங்க, தயவு செய்து போயிருங்க. நான் ஆயிரத்தி எட்டு பிரச்சனையில இருக்கேன்.
இல்லை இருங்க
என்ன சண்டை போட போற? என்ன பிரச்சனைன்ற உனக்கு?
பேசுங்க
ஏமா நான் தான் சொன்னேன்ல இனிமேல் பார்க்க வேண்டான்ட்டு, திரும்ப திரும்ப வருவியா?
என்ன சொன்ன? பார்க்க வேண்டானா?
இங்க ஒரு வீட்டு பக்கத்துல ஃபர்ஸ்ட் பேச வேணாம், புரியுதா?
லவ் பண்ணும்போது யோசிச்சிருக்கணும், யோசிச்சு லவ் பண்ணிருக்கணும்.
இரு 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 இரு, அதெல்லாம் ஓகே, இப்போதைக்கு இங்க பேச வேணாம்.
அதெல்லாம் ஓகேன்லாம் இல்ல.
நான் வர்றேன், நான் சாயங்காலம் பே பேசலாம். அந்த டீ கடையில்
சாயங்காலம் என்னால முடியாது, எனக்கு வேலை இருக்கு, ஆஃபீஸ் ஒர்க்.
ப்ரோ, ஒரே நிமிஷம் ப்ரோ. அவங்கள பிராங்க் பண்ண வந்தோம் ப்ரோ. நான் தேவையில்லாம அவங்க கல்யாணம் பண்ணிடலன்னா
ஏங்க சேர்த்து வைக்கிறேன் தானே கூப்பிட்டு வந்தீங்க,
அதாங்க. ஏங்க கொஞ்சம் பா பார்த்து கன்சிடர் பண்ணு ப்ரோ. ப்ரோ
ப்ரோ காமெடி
எதுக்கு நீ வேணான்ற?
எறும்புலாம் கடிக்குது ப்ரோ.
பண்ணிட்டு இருக்காதீங்க ப்ரோ. எனக்கு
யார் காமெடி பண்றா? நீ பண்றதுதான் காமெடி, நாங்க பண்றது காமெடி இல்ல.
ப்ரோ வீட்டுல பொண்ணு வேற பார்த்துட்டாங்க ப்ரோ.
இந்த முறைக்கிற வேலை இங்க வேண்டாம், எனக்கு பிடிக்காது.
வீட்டில் பொண்ணு பார்த்துட்டாங்களா?
ஆமாம் ப்ரோ.
ஏங்க அவங்க கூட இருந்துட்டு பொண்ணு பார்த்துறாங்கன்றா என்னங்க?
நாலஞ்சு பேர் கல்யாணம் பண்ணிப்பான் போல.
இங்க ஒரு ஓவரா பேசாத, உனக்கு எனக்கு செட் ஆகாது, அவ்வளவுதான், புரியுதா? அதை விட்டுட்டு தேவையில்லா பேசாத.
ஏங்க அவங்கள ஏங்க அவங்களோட பணம், அவங்களோட வீடு, அவங்களோட எல்லாத்தையும் நகையை ஃபோனுக்கெல்லாம் வாங்கி அனுப்பிச்சிட்டு இப்போ மட்டும் பிடிக்காதுன்றீங்க, அது நியாயமா இது? நான் கேட்குறேன்.
ராஜாராணி படம் பார்த்துட்டு வந்தியா?
ஆ செட் ஆகாதுண்ணே,
உனக்கு எனக்கு செட் ஆகாதுன்றான்.
இங்க பாரு,
வாழ்ற வாழ்க்கையில் தாங்க இருக்கு.
என்ன இங்க பாரு,
உங்கள்கிட்ட என்ன வாங்கினாலும் எல்லாத்தையும் தந்துடுறேன், இனிமேல் வீட்டு பக்கம் வந்துடாத ப்ரோ, தயவு செய்து கூட்டு போங்க ப்ரோ.
பணம் காசு இன்னைக்கு இல்லைன்னாலும் நாளைக்கு நான் சம்பாரிச்சுப்பேன், என்னால முடியும், என் உடம்புல தெம்பு இருக்கு. எனக்கு பணம் காசு பெரிய விஷயம் இல்லை.
ஏன்
நீ வேணான்னு சொல்லும் போது எப்ப வேணா நான் வாங்கிட்டு இருக்கலாம். நான் ஏன் விட்டு வச்சிருக்கேன்? நீ வேணும்ன்றதுனாலதான்
தாலி யார்கிட்ட இருக்குது?
அப் அப்புறம்
உங்ககிட்ட கொடுத்துட்டேனே நானு.
தாலி போயிட்டே இருக்குது, இங்க போடு, அப்படியே இருக்கு.
அப்புறம் எதுக்கு ஏய் தாலியெல்லாம் வேணாம். ஏய் தாலி எடுத்துட்டு வந்திருக்கியா? ஏய் என்னடி என்ன நடக்குது இங்க?
தாலி எத்தனை வந்து போடா, எத்தனை எத்தனை.
இருக்கு ஒரு நிமிஷம்.
ஏய் ஏய் வேணாம் ப்ரோ, கா காமெடி பண்ணி இருக்காதீங்க.
நீங்க உண்மையா லவ் பண்ணீங்களா இல்லையா அவங்கள? நான் கேட்குறேன், உண்மையா லவ் பண்ணீங்களா?
நான் லவ் பண்றேன் பண்ணல அதெல்லாம் விட்டுருங்க, இப்போதைக்கு இப்போ இங்க பேச வேணாம்.
என்ன என்ன தினே நீ
பாருங்க ப்ரோ, கொடு ப்ரோ.
யோ நீ யாரியா தாலியோட வந்துட்டு இருக்க?
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அவங்க பணம் எல்லாத்தையும் வாங்கி அபகரிப்பீங்க, எல்லாத்தையும் பண்ணுவீங்க.
ப்ரோ ப்ரோ அதை உள்ள வைங்க, உள்ள வைங்க ப்ரோ.
நான் என்ன நான் சொல்றது கேளுங்களேன். நான் வந்து
எதனால எதனா இருங்க ஒரு நிமிஷம். எதனால வேணான்ற? என்கிட்ட அழகு இல்லைன்றியா?
எனக்கு
அறிவு இல்லைன்றியா? பணம் இல்லைன்றியா?
நான் எதுவுமே சொல்ல, உன்னை பத்தி நான் எந்த குறையுமே சொல்லாத, புரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட். எனக்குன்னு ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு,
அப்புறம் ஏன் வேணாம்? ஏன் வேணாம்? ரீசன் சொல்லு, என்ன பிரச்சனை? பொண்ணு பாத்துறாங்க கல்யாணம் பண்ணிக்க போறியா?
அது வீட்டுல பாத்துக்கிறாங்க, நான் பாக்க.
ஸ்டார்டிங்ல இவன் என்கிட்ட சொல்லும் போது எனக்கு வேண்டாம், நல்ல மனசு இருந்தாலே போதும், படம் டைலாக்லாம் விட்டான்.
ஆ அப்படின்னு சொல் விட்டா நீங்க அதை நம்பி நீங்க வந்து உங்க வீடு எல்லாம் எவ்வளவு கொடுத்துருக்கீங்க?
நானும் நம்பி தொலைச்சிட்டேங்க. பணம் பெரிய விஷயம் இல்லைங்க எனக்கு.
இவரை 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 போய் நம்புறீங்க, உண்மையா நான் லவ் பண்ண வந்து இப்படி பண்ணுவாரா?
ஒரு லேண்டு நாங்க வாழலாம்னு சொல்லிட்டு
சரி ப்ரோ, ஒன்றும் இல்லை ப்ரோ.
ப்ரோ நீ ஏத்தி
லேண்டு.
இப்போ நான் ஏற்றி விடல, இருங்க.
விடாத ப்ரோ, கொஞ்சம் அமைதியா இரு ப்ரோ.
நான் உங்களுக்கு தாலி கட்டி நான் உங்க ஹஸ்பண்ட் ஆயிடுறேன்.
ஆ
நீ அந்த சொத்தெல்லாம் இப்போ எழுது மாற்று, உடனே மாற்று அந்த சொத்தெல்லாம். நான் கல்யாணம் பண்ணி ஏன் வாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், வாங்க நான் கல்யாணம் பண்ணிக்கிறேங்க.
தாலி தாலியை உள்ள வையா ஃபர்ஸ்ட், நீ தாலியை உள்ள வை ஃபர்ஸ்ட்.
ஏன்
நாங்க பேசி தீர்த்துக்கிறோம், எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும். நீ
நான் கல்யாணம் பண்ணிக்க போறேங்க? அவங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்ட்டாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அவங்கள.
நடுவுல நீ என்னையா காமெடி பண்ணிட்டு இருக்க? ஃபர்ஸ்ட் உள்ள வையா.
ஏய் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற, நீ என்ன நீ சும்மா நடுவில் நடுவில். ஆ ஏங்க அதை வந்து நான் இப்போ ஹஸ்பண்டானா தெரியும் அவங்கள, எனக்கு தெரியும்.
முன்ன முன்ன தெரியுமா உங்களை ஃபர்ஸ்ட்?
இவன் நீ வேணா
எப்பன்னு தெரியும்?
பாருங்க, நீங்க வந்து உண்மையா லவ் லவ் பண்ணீங்களா என்ன எனக்கு தெரியாது.
ஓ
நான் இப்போ கல்யாணம் வாங்க, நீங்க வந்து அந்த சொல்லிட்டீங்க, அந்த சொத்துக்குத்தெல்லாம் சொன்னீங்களே, அந்த ஃபோனு அந்த சம்திங் லேண்டுக்கிட்டலாம், அதை என் பேர்ல மாற்றுங்க, அவ்வளோதாங்க.
ஏங்க
தாலி கட்டுறீங்க வாங்க, நான் கட்டிடுறேங்க.
ஏ இரு இரு ப்ரோ, வீட்டுல பேசிட்டு இருக்காங்க, வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை, நான் கொஞ்சம் நேரத்துல பேசிடுவேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
என்ன பிரச்சனைங்கிறேன் வீட்டுல.
நீ கொஞ்சம் அமைதியா இருக்கிறியா? நான் உனக்கு தான் பேசிக்கிட்டு இருக்கேன், லவ்
என்ன உண்மையா லவ் பண்ணலையா நீ?
இல்ல
பண்ணனாலதான் பேசிக்கிட்டு இருக்கேன். இரு கொஞ்சம்,
அவங்க
ஏன் தினே இப்படி பண்ற?
இங்க பாரு, கொஞ்சம் பொறுமையா இரு.
என்ன தினம் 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 சாவடிச்சிட்டு இருக்கிறதுக்கு ஒரேடியா சாவடிச்சிடலாம்.
ஏங்க நீங்க ஏங்க அழுவுறீங்க? நான் உங்களுக்கு தாலி கட்டுறேங்க. ஏங்க நான் கட்டுறேங்க. இப்போ என்னங்க சொத்து எல்லாத்தையும் மாற்ற மாற்ற சொல்லுங்க, நான் வீட்டுக்காரன் ஆயிடுறேன். நான் கட்டிக்கிறேன் தாலி.
உனக்கு வேணாமா நானு?
ஏம்மா அதே தான் பேசிட்டு இருப்பியா நீ?
வேணாமா நானு?
தாலி உள்ள வைங்க ஃபர்ஸ்ட்.
சரி ஏங்க, இவர் முன்னாடி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நான் வேணுமா வேணாமா?
வாங்க, நீங்க வாங்க, கிட்ட வாங்க.
தாலியை விடியா, தாலியை தாலியை விட்டுக்கிட்டு
என்ன தாலி பிடுங்குறீங்க? ஏங்க தாலி கொடுங்க. நீங்க புருஷனா வந்து ஏன்னா அவங்க நீங்க நான் கட்டிக்கிறேங்க கொடுங்க. நான் கட்டிக்கிறேங்க தாலி அவங்களுக்கு கொடுங்க. நீங்க நான் கட்டிக்கிறேங்க கொடுங்க. நீங்க அவங்க ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்க வேணா. அவங்க அவங்க ஐஃபோன்லாம் வச்சிருக்காங்க, வேற லெவலில் இருக்காங்க, வண்டி வேற வச்சிருக்காங்க.
என்னடி?
எனக்கு பைக்லாம் வாங்கி தரேன்ட்டாங்க, ஆர் ஒன் ஃபைவ்லாம்.
ஏய் அந்த ஆள் தாலி கட்டுறன்றாரு, அமைதியா நின்னுட்டு இருக்க, அப்புறம் எதுக்கு கூட்டு வந்த?
ஏங்க தாலியை குடியா, நான் கட்டுறேன்.
நீதான் வந்து வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன்ற.
ஆமா, நீ வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் விடு.
அப்ப நீ அமைதியா இருக்கும்போது நான் அமைதியா இருக்க தேவையில்லையா?
யோ உடியா, நான் கல்யாணம் பண்றேன் அவங்கள. போயா, நீ கட்டினா கட்டு, கட்ட கட்டி போயா. ஏங்க வாங்க, நான் கட்டுறேங்க. அவர் முன்னாடி நான் கட்டுறேங்க, வாங்க.
இரியா.
ஏங்க என்னங்க அவர் இழுத்துருக்கிறாரு? அங்க மாத்திரம் பாரு. ஏய் தாலியை குட்றா.
பாக்கட்டும்.
என்னங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா இல்லையாங்க? கல்யாணம் பண்ணிக்கிறேன் தானே சொன்னீங்க. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அப்படியா? சொல்லு பார்க்கலாம், யாரு கல்யாணம் பண்ணிக்கிற?
கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா இல்லைங்க? ஏய் தாலியை கொடுப்பா. பார், ஒண்ணு நீ கட்டு, இல்லை நான் கட்டிக்கிறேன்.
இரியா நீ ஃபர்ஸ்ட்.
இந்த ரெண்டு தெய்வத்துல ஏதாச்சும் ஒரு தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்தெடுத்துக்க தாய்.
நான் கெட்டுறேங்க, ஒரு ரெண்டு வருஷம் ஆகணும், எனக்கு இன்னும் சின்ன வேலை இருக்கு.
ரெண்டு வருஷமா? அதெல்லாம் பொறுக்க முடியாது. எனக்கு அவங்க வந்து இதெல்லாம் தரேன்ட்டாங்க, வீடு வீடெல்லாம். இங்க யாரு கிடைக்கும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிலாம்?
யோ கொஞ்சம் அமைதியா இருயா, உனக்கு பொண்ணு கிடைக்கலையா? அப்புறம் தாலி கட்டுறேன் தாலி கட்டுறேன்
எனக்கு பொண்ணு.
எனக்கு என்ன வேணான்றதுக்கான
இருக்க.
ஏய் இப்பெல்லாம் யாருப்பா சொத்துக்கு தான்ப்பா பணத்துக்கு தான்ப்பா எல்லாம்.
ரீசன் எனக்கு தெரிஞ்சா போதும்.
இந்த பாருப்பா, நான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேங்க. எனக்கு அந்த ஆர் ஒன் ஃபைவ் வாங்கி தரேன் அது வாங்கி கொடுங்க. அப்புறம் உங்க இந்த ஒரு பேரில் லேண்டு மாத்துறீங்களா, அது வாங்கி கொடுங்க. அந்த ஃபோன் ஒன்று ஐஃபோன் வாங்கி கொடுத்தீங்களா, அதெல்லாம் வாங்கி கொடுத்துருங்க. நான் கட்டிக்கிறேன், நான் கொடு. ஏய்
டேய் யாரா அவன்? அப்ப தாலி கட்டுறேன் தாலி கட்டுறேன்ட்டு.
ஏய் எனக்கு எல்லாமே வருதுப்பா.
ஏய் சொல்லு ஏதாவது சொல்லு.
ஆர் ஒன் ஃபைவ் வண்டி வாங்கி தரேன், அப்புறம் கார்லாம் வாங்கி தருவாங்கப்பா எனக்கு. அவங்க நல்லா வேலை.
நீ தான் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்க போற. நீ ஹாப்பியா இருக்கிற மாதிரி நான் ஹாப்பியா இருக்க தேவையில்லையா?
ஆ பண்ணிக்கோ. ஆமாம். ஆ
ஏய் நானே கெட்டுறேன்டி, வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை பேசிட்டு கட்டுறேன்டி, கொஞ்சம் பொறுமையா இரு.
உனக்கு தான் என் மேல லவ் இல்லையே. நீ என் நீ வந்து என்ன லவ் பண்ணதை விட என் பணம், என் சொத்து,
இப்போ அவர் ஏமாத்துறாரு, நான் கட்டுறேன் கட்டுறேன்னு. அந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் தொடர அடிங்க பசங்க அவனுங்களாம். கொடு.
அவன் என்ன லவ் பண்ணலங்க. என் பணம், என் ஜுவல்ஸு,
ஆ அதான் அதான்.
ஏய் அந்த பணம் எல்லாத்தையும் வாங்கிக்க.
ஆடம்பர வாழ்க்கை, இதான் அவன் லவ் பண்ணிருக்கான்.
ஆ
என்ன லவ் பண்ணல.
இங்க பாரு, தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத, அந்த பணம் தான் உனக்கு
தேவையில்லாம
ஏங்க தா
வேணும், நீ தான் பேசிக்கிட்டு இருக்க.
யார் பேசுறது?
ஃபர்ஸ்ட் ஒரு வெளில போக சொல்லு.
ஏங்க தாலி கொடு சொல்லுங்க அவரை.
இங்க வரு, இங்க
ஏய் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் குடுறா. நீ நான் மூணாவது மாசம் குடுறா தலை.
இங்க ஃபர்ஸ்ட் உனக்கு அவரை போக
ஏங்க வாங்குறீங்களா இல்லையாங்க? தாலி வாங்குங்க.
தாலி கொடு.
சொல்லு, எனக்கு டென்ஷன் ஆகுது.
தாலி கூட நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஏய் தாலி குடுறா.
கண்ணாடி ஆளும். ஏய் போடா, எங்க ரெண்டு பேரும் பேசிட்டு
இந்த என் கண்ணாடி
அவரை பத்திலாம் நீ
இருக்கேன்ல.
நீ.
பேசாத.
ஆமா நான் லவ் பண்றேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் இப்போ அவ்வளோதான். இப்பத்துல இருந்து கொடு.
குடு.
ஆ ஆமா கொடு.
அதனால அவனுக்கு தாலி தானே கட்டணும், நானே கட்டுறேன்.
எங்க கட்டுற? எங்க கட்டு பாப்போம்.
ஓ தோடா இவரே கட்டுறாராம்.
இவரே தொட நடிங்க டுபாகோரு. தாலி தாலி கட்டுறா நீ பாப்பா. உண்மையா லவ் பண்ண கட்டுறா.
என்ன ரீசனால என்ன வேணான்னு சொன்ன எனக்கு அதை சொல்லிட்டு கட்டு.
உண்மையா லவ் பண்ண கட்டுறா நீ. ஆ உண்மையா நீ லவ் பண்ணனா இப்ப கட்டுறா நீ பாக்கலாம். உங்க அப்பா அம்மா ஒத்துக்கலன்னு சொன்னல, உண்மையா லவ் பண்றான் கல்யாணம் பண்றா. லவ் பண்ணல கல்யாணம் பண்றா. என்ன தாலி கட்ட?
ஓவரா பேசிட்டு இருக்க.
என்னங்க
அவனை பத்தி எனக்கு தெரியுங்க. என்னை உண்மையாக தான் லவ் பண்ணியிருக்காங்க.
ஆ இப்போ பேசு.
அதை நான் தெளிவுபடுத்தணுன்றதுக்காக தான் வந்து.
என்னங்க தாலி கட்டாரு டக்குன்னு?
டேய், நாங்க அப்பதான் தான்டா சொல்லிட்டு இருக்கோம், உண்மையா தான் லவ் பண்ணோம். கொஞ்ச நேரம் டைம் குடுறான்னா டைமே கொடுக்காம பேசிட்டே இருக்க, பேசக்கூட விடாம.
ப்ரோ சாரி ப்ரோ, என்னன்னா ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து ப்ராங்க் பண்ண வந்தேன் ப்ரோ.
சரி
அவங்க வந்துட்டு இந்த மாதிரி சொன்னாங்க, அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால தான் ப்ரோ உங்க வந்து உங்க உங்களை ஸ்பார்க் பண்ணி தூண்டிவிட்டு உங்களை தாலி கட்ட வச்சிட்டேன். நீங்கள் இப்போ தாலி கட்டிங்க, அப்புறம் அவங்க வீட்டில் சொல்லி ஏற்றுங்க ப்ரோ. நான் இந்த மாதிரி Vijay Suresh bro, Tea Sollu Machi YouTube channel bro. ஆமாம் ப்ரோ, நான் ப்ராங்க் பண்ண வந்தேன். ஆக்சுவலாக அந்த ப்ராங்க்ல வந்து ஒரு நல்லது நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன் வாழ்க்கையில். நீங்கள் வந்து இவ்வளோ சின்சியராக லவ் பண்ணீங்க, அவங்கள நீங்க வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்களா அப்படின்னு நினச்சேன் நான். அவங்க பணத்துக்கு தான் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு நினச்சேன். உண்மையாக அவங்களுக்கு அவங்க மேலே இவ்வளோ அன்பாக இருக்கீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல ப்ரோ.
ப்ரோ, பணத்துக்கெல்லாம் ஆசைப்படல ப்ரோ.
சத்தியமாக வேற லெவல் ப்ரோ நீங்கள்.
கொஞ்சம் எனக்கு பிரச்சனை இருக்கு, கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணலான்னு பார்த்தேன். நீங்க அதுக்குள்ள
என்ன
இல்லை ப்ரோ,
அவசரப்பட்டு.
பிரச்சனை? கல்யாணம் பண்ணி.
சரி சரி சரி, ஓகே, இப்போ ஓகே தானே?
கல்யாணம் பண்ணிட்டீங்களேங்க, அப்புறம் என்னங்க என்ஜாய் பண்ணுங்க. உங்களுக்கு நினச்ச வரை கஷ்டம் இருங்க.
இப்போ ஓகே, சந்தோஷம் தானே?
அப்போ நான் தப்பிச்சிட்டேங்க. சீரியஸாக சொல்கிறேன், வேற லெவலுங்க, உண்மையாக சொல்கிறேன்.
பாத்தியா, தவிச்சாப்லையா?
எனிவே சாரிடா, ரியலி சாரி ப்ளீஸ்.
ஆ உண்மையாக லவ் பண்ணீங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து திருநங்கைங்களை வந்து ஏமாத்தி சில பேர்லாம் பண்ணுறாங்க.
இப்போ ரீசெண்டாக ஒருத்தவங்க இறந்துருக்காங்கங்க, இன்ஸ்டாகிராமில்
சில பேர் பண்றானுங்க, என்னைய சொல்ல வேணாம்.
லைவ்ல போட்டு ஒருத்தங்க ஆக்சுவலி
லைவ் போட்டு இறந்துட்டாங்க.
என்று மடியும் இந்த லஞ்சத்தில் மோகம், அன்றுதான் சுதந்திரம் விடுதலையாகும்.
பட் ஆனால் அவங்க அன்பை காட்ட ஆ ஓகேங்களா?
ராஜா மாதிரி வச்சு பார்த்துப்போங்க திருநங்கைலாம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்க தயவு செஞ்சு ஏமாத்தாதீங்க. உங்களுக்கு எப்படிடா மனசு வருது ஏமாத்துறதுக்கு? இந்த மாதிரி பண்ணாதீங்கடா. இந்த மாதிரி உண்மையா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கங்க, சொத்துக்காகலாம் கிடையாது. உண்மையா அந்த மாதிரி இருக்காங்க நிறைய பேர், ஓகேங்களா? அவங்கள நீங்க தேடி பிடிக்கணும். எங்க தூரத்துல இல்லை, கிட்டேவே இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு உங்க கமெண்ட்ல நீங்க நல்ல கருத்துக்களை போடலாம். கண்டினியூ பண்ண சொன்னீங்கன்னா கண்டினியூ பண்ணலாம். ஸோ மறக்காம நம்ம சேனல் வந்து என்ன ப்ரோ, என்ன
உங்க கருத்துக்களுக்காக நானும் வெயிட்டிங்.
சொல்லுங்க ப்ரோ.
ரொம்ப சந்தோஷம் எங்களை வந்து சேர்த்து வச்சது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம தேட தேட தேவையில்ல, பக்கத்துலேயே இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை அன்பை மட்டுமே காட்டுவோம், அன்பால் இணைவோம், அன்பாலே வளருவோம். ஓகேங்களா? Thank you so much, bye.
கண்டிப்பா. நான்.